நீங்க போனை திறந்து Reels பார்த்தாலே பேய் வந்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது பாலு. நைட் ஆகுது, தூங்காம போன்ல Reels பார்க்கறான். நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. அம்மாவும் வராங்க.
பாபு, மணி என்னாச்சுன்னு பாத்தியா? இன்னும் Reels பார்த்துக்கிட்டு இருக்க, படுத்து தூங்கு.
போனை யூஸ் பண்ணாம தூங்குற மாதிரி நடிக்கிறான். அம்மா போனதும் மறுபடியும் நைட்டு ஃபுல்லா Reels பார்க்கறான். இப்போ Reels பேய் அவன் முன்னாடி வருது. அது கூட அவனுக்கு தெரியல.
இப்படி நைட் டைம்ல Reels பார்க்கறதுனால கண்ணுல எவ்வளோ பிரச்சனை வரும்னு தெரியுமா? உங்க உடம்புல எனர்ஜி இல்லாம போயிடும். இப்படி Reels பார்த்து எனர்ஜி இல்லாம போறதுக்கு உங்க எனர்ஜியை நானே எடுத்துடுறேன்
சொல்லிட்டு பாலுவோட எனர்ஜியை அந்த Reels பேய் மொத்தமா உறிஞ்சிருது. பாலு இப்ப போனோட சக்கையா கிடக்குறான். இது ரபியோட வீடு. தாத்தா பாட்டி ஹால்ல இருக்கிறாங்க. ஆனா அவன் யார் கூடவும் பேசாம Reels பார்த்துக்கிட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரம் அப்படியே போகுது. பாட்டி நடக்கிறப்போ விழுந்துடுறாங்க.
ரவி காப்பாத்துப்பா, அம்மா அப்பா யாராவது கூப்பிடுப்பா, ரவி காப்பாத்துப்பா.
அவன் காதுலயே விழாம Reels பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஓடி வந்த அம்மா பாட்டிக்கு ஹெல்ப் பண்றாங்க.
பாட்டி கீழே விழுந்து கிடக்கிறது கூட தெரியாம அப்படி என்ன Reels பாப்ப?
சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் மறுபடியும் Reels பார்க்கறான்.
இப்போ எதுக்க பேய் வந்துச்சு?
தாத்தா பாட்டி பேசுறத கூட கவனிக்காம ரீல்ஸ்குள்ளே மூழ்கிட்டு இருக்க. வயசானவங்களுக்கு உதவி செய்ய முடியாத உனக்கு எதுக்கு எனர்ஜி?
சொல்லிட்டு அந்த எனர்ஜியையும் Reels பேய் புடுங்கிருது. இதே மாதிரி ஒவ்வொரு வீடுகள்லையும் நடக்குது. எல்லா அம்மாவும் புலம்புறாங்க. அப்போதான் எல்லார் ஃபோனுக்கும் ஒரு மெசேஜ் வருது. அது ஒரு ஆடியோ மெசேஜ்.
உங்க குழந்தைகளோட உயிர் எங்க இருக்குன்னு தெரியணுமா? நான் சொல்ற இடத்துக்கு வாங்க.
இதை கேட்டு எல்லாரும் Reels பேய் சொன்ன இடத்துல போய் உட்கார்றாங்க. அங்க ஸ்கிரீன் இருக்கு. எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறப்போ உள்ள இருந்து Reels பேய்கள் வெளியில வந்தாங்க.
என்ன எல்லாரும் வந்துட்டீங்களா? குழந்தைங்க ஃபோனே பார்க்கக்கூடாது. அப்படியே பார்த்தாலும் குறிப்பிட்ட நேரம் தான் பார்க்கணும். கேம் விளையாடலாம், ஆனால் Reels பார்க்குறது ரொம்ப தப்பு. Reels 30 செகண்ட்ஸ் தான். 30 செகண்ட்ஸ் ஒருக்க இப்படி மாற்றி மாற்றி வீடியோ பார்க்குறப்ப அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் ரொம்ப குறைவாக இருக்கும். மைக்ரேன் ஒரு புது வியாதி இருக்குது. இந்த மாதிரி Reels பார்க்குறவங்க மூளை நரம்புல பாதிப்பு ஏற்பட்டு ஹார்மோனில் பல மாற்றத்தை ஏற்படுத்துது. இப்போ புரியுதா Reels பார்க்குறதுனால எவ்வளோ பிரச்சனைன்னு? உங்கள் குழந்தைகளுக்கு புரிய வைங்க.
நீ சொன்னதெல்லாம் புரியுது. நாங்க எங்க பசங்கிட்ட சொல்றோம்.
இப்போ Reels பேய்கள் எல்லாருமே குழந்தைகளோட உயிரை திரும்ப கொடுக்க.
இனிமேல் நாங்க Reels பார்க்க மாட்டோம்.